வணக்கம் நண்பர்களே. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தாலி கயிற்றை மாற்ற உகந்த நாட்கள் என்னென்ன என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோ பதிவில் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். பெண்கள் அணியும் தாலி கயிற்றினை வருடத்துக்கு இரண்டு முறையாவது மாற்ற வேண்டும் என்று கூறப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக ஆடி பெருக்கு நாளில் மாற்றுவது சிறப்பு. அந்த நாளை தவிர வேறு எந்த நாட்களில் மாற்றலாம் என்ற சந்தேகம் பல பெண்களிடம் இருக்கும். அதற்கான பதிலை தான் இந்த வீடியோ பதிவில் நாம் தெளிவாக அறிந்து கொள்ளவிருக்கிறோம். அதாவது பெண்கள் தாலியை மாற்றும் போது நாள் மற்றும் கிழமை கட்டாயம் பார்க்க வேண்டுமாம். அந்த வகையில் சுபமுகூர்த்த நாள், மேல்நோக்கு நாள், சித்த யோகம், அமிர்த யோகம், சுக்லபக்ஷ தசமி வளர்ப்பிறை திதி என அனைத்தும் கூடி வரும் நாட்களில் தான் நம் தாலி கயிற்றை மாற்ற வேண்டுமாம். மேலும் திங்கள், செவ்வாய், வியாழன் ஆகிய கிழமைகளில் மட்டுமே தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். thali kayiru மாற்றும் போது திசையும் முக்கியமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது கிழக்கு நோக்கி அமர்ந்தே தாலி கயிற்றை மாற்ற வேண்டுமாம். அது மட்டுமில்லாமல் கணவர் சுமங்கலியாக இருக்கும் பெண்கள் மாமார், மாமியார், அம்மா என இவ்வாறு வயதானவர்களுடன் இருக்கும் போதே தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். கர்ப்பமாக இருக்கும் பெண்கள் தாலி கயிற்றை மாற்றக்கூடாது. பிரசவமான பிறகே நீங்கள் தாலி கயிற்றை மாற்ற வேண்டும். வாருங்கள், சுக்லபக்ஷ தசமி வளர்ப்பிறை திதி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எந்தெந்த தேதிகள் வரவிருக்கின்றது அப்படிங்கிறதை இப்போ தெளிவாக அறிந்து கொள்வோம். ஜனவரி பத்தொன்பது ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் தொடங்கி ஜனவரி இருபது இரவு ஏழு மணி இருபத்தி ஏழு நிமிடங்கள் நல்ல நேரமாக நிறைவு பெறுகின்றது. பிப்ரவரி பதினெட்டு காலை எட்டு மணி பதினாறு நிமிடங்கள் தொடங்கி பிப்ரவரி பத்தொன்பது காலை எட்டு மணி ஐம்பத்தி நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. மார்ச் பதினெட்டு இரவு பத்து மணி நாற்பத்தொன்பது நிமிடங்கள் தொடங்கி மார்ச் இருபது இரவு பன்னெண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. ஏப்ரல் பதினேழு மூன்று மணி பதினாலு நிமிடங்கள் தொடங்கி ஏப்ரல் பதினெட்டு ஐந்து மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. மே பதினேழு காலை எட்டு மணி நாற்பத்தொன்பது நிமிடங்கள் தொடங்கி மே பதினெட்டு காலை பதினோரு மணி இருபத்தி மூணு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. ஜூன் பதினாறு இரண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் தொடங்கி ஜூன் பதினேழு நான்கு மணி நாற்பத்தி நாலு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. ஜூலை பதினைந்து இரவு ஏழு மணி பத்தொன்பது நிமிடங்கள் தொடங்கி ஜூலை பதினாறு இரவு எட்டு மணி முப்பத்தி நாலு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. ஆகஸ்ட் பதினாலு பத்து மணி இருபத்தி நாலு நிமிடங்கள் தொடங்கி ஆகஸ்ட் பதினைந்து காலை பத்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. செப்டம்பர் பனிரெண்டு பதினோரு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள் தொடங்கி செப்டம்பர் பதிமூணு பத்து மணி முப்பது நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. அக்டோபர் பன்னெண்டு பத்து மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் தொடங்கி அக்டோபர் பதிமூணு ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. நவம்பர் பத்து ஒன்பது மணி ஒரு நிமிடங்கள் தொடங்கி நவம்பர் பதினொன்று ஆறு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் நிறைவு பெறுகின்றது. டிசம்பர் பத்து ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் தொடங்கி டிசம்பர் பதினொன்று மூன்று மணி நாற்பத்தி மூணு நிமிடங்களில் நல்ல நேரமான நிறைவு பெறுகின்றது. எனவே இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் பெண்கள் அனைவரும் இந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள் தாலி கயிற்றை மாற்றினால் அவர்களின் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கும் பெண்மணிகள் அனைவரும் தவறாமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களது பரிபூர்ண ஆதரவை எனக்கு அளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயம் இந்த வீடியோ பதிவை மற்ற பெண்களிடம் பகிருமாறும் கேட்டுக்கொள்கிறேன். இதுபோல் இன்னொரு பயனுள்ள வீடியோ பதிவில் உங்களை நான் மறுபடியும் சந்திக்கிறேன் பெண்மணிகளே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Digital Naveen. நன்றி, வணக்கம்.